வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது ஜேஇ மெயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினா தான். இந்த வினா நமது பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல் Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் என்ற ஒரு ஈருறுப்பு பரவலின் சமவாய்ப்பு மாறிக்கு பி ஆஃப் ஏழு கமா பி மற்றும் P of capital X equal to மூணு ஈக்குவல் டு அஞ்சு into P of capital X equal to நாலு எனில் எக்ஸின் சராசரி மற்றும் பரவற்படி இவற்றின் கூடுதல் என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு பை பதினாறு, ஆப்ஷன் பிங்கிறது எழுபத்தேழு பை முப்பத்தாறு, ஆப்ஷன் சிங்கிறது முப்பத்தொன்று பை முப்பத்தாறு, ஆப்ஷன் டிங்கிறது முப்பத்தஞ்சு பை முப்பத்தாறு. இந்த நாலில் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்கு என்ன ஃபார்முலா, நிகழ்தகவோட ஃபார்முலாவை பயன்படுத்தி அடுத்து பார்த்தீங்கன்னா சராசரி பரவற்படி அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஈருறுப்பு பரவல் அப்படிங்கிறதுக்கு நிகழ்தகவு நிறை சார்புனா என்ன, அதுக்கு சராசரி பரவற்படி என்ன மதிப்பு, அதுக்கு என்ன ஃபார்முலா, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஈருறுப்பு பரவலில் சராசரி பரவற்படிக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலே இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கணக்கை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது ஒரு ஈருறுப்பு பரவலின் சமவாய்ப்பு மாறி, அதுதான் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்த முறையை பின்பற்றுதுன்னா பி ஆஃப் ஏழு கமா பி. பி ஆஃப்னா பைனாமியல், அதில் ஏழு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் பி ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எப்படி எழுதுவாங்கன்னா பி ஆஃப் என் கமா பின்னு சொல்லுவாங்க. அதாவது binomial with number of trial வந்து n and probability of success வந்து பி அப்படின்னு எழுதுவாங்க. இப்போ என் இருக்க இடத்துல ஏழு இருக்குது. அப்போ என் அப்படிங்கிறதோட மதிப்பு என்னன்னு கிடச்சிட்டு ஏழுங்கிறது கிடச்சிட்டு இந்த கணக்கில் ஏழு அப்படிங்கிறது தான் இந்த முயற்சிகள் எண்ணிக்கை அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்தகவுகளை ஒப்பிட்டுருக்காங்க. இது வந்து என்ன கண்டுபிடிச்சாச்சு, பிக்யூவை கண்டுபிடிப்பதற்கு தான் இந்த இந்த நிகழ்தகவு கொடுத்துருக்காங்க. அதாவது P of capital X equal to மூணு, அஞ்சு into P of capital X equal to நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், எக்ஸின் சராசரி மற்றும் பரவற்படி கண்டுபிடிக்கணும். சராசரியையும் பரவற்படியும் தனித்தனியாக கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட கூடுதல் தான் நமக்கு ஆன்சரில் கொடுத்துருக்காங்க. இந்த சராசரி பரவற்படியை கூட்டினோம்னா இதில் நாலில் எது வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதில் எக்ஸ் என்பது ஒரு சமவாய்ப்பு மாறி அப்படின்னா அது ஈருறுப்பு பரவலை ஏன் பின்பற்றுது. இந்த கணக்கில் பொறுத்த வரைக்கும் நம்ம இதை எடுத்துக்கிறோம்னா இதுக்கு எந்த விதமான என்ன நிகழ்வு அப்படிங்கிறது கொடுக்கல. அப்போ ஈருறுப்பு பரவல்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஈருறுப்பு பரவல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டில் ஒன்று, அதாவது வெற்றி தோல்வி, அதாவது அதே மாதிரி குறைபாடு உள்ளது குறைபாடு இல்லாதது, அதே மாதிரி நல்லது கெட்டது, இதை மாதிரி ரெண்டு வகையாக பிரிக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். இந்த சமவாய்ப்பு மாறிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டில் ஒன்றை அந்த மதிப்பை எடுத்துக்கொள்ளும். அந்த சமவாய்ப்பு மாறி தான் என்னது எக்ஸுங்கிறது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பகடையை உருட்டுறோம்னா அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு மதிப்புகள் முக எண்கள் நமக்கு இருக்கும். அதில் ஒரு முறை உருட்டும் போது ஆறில் என்ன விழலாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எது வேணாலும் விழலாம். அப்போ இது இந்த கேபிட்டல் எக்ஸ் எடுக்கக்கூடிய மதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ ஒன்றுங்கிறத எடுத்துக்கிட்டோமோ அப்படின்னா ஒன்றுங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து வெற்றின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னொன்று என்ன கிடைக்கும், ஒன்று இல்லாத மற்ற எண்கள் கிடைக்கும். அப்போ ரெண்டாக பிரிக்கக்கூடியதாக நமக்கு இருக்குது. இதை மாதிரியாக ரெண்டாக பிரிக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு எதை பயன்படுத்தலாம்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தை, ஒரே ஒரு நாணயத்தை எடுத்துக்கிறோம். அதை சுண்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு பூ விழலாம், ஒரு பக்கத்தில் பூ விழலாம் அல்லது இன்னொன்றில் தலை விழலாம். ரெண்டில் ஒன்று தான் நடக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியாக நாணயம் சுண்டுதல், பகடை உருட்டுதல், அதே மாதிரி ஒரு நல்ல பொருட்களை எடுக்கும் நிகழ்வுகள், அதே மாதிரி வெற்றி கிடைப்பதற்கான நிகழ்தகவு, இதை மாதிரி நிகழ்வுகளில் நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். அதை மாதிரி உள்ள நிகழ்தகவு தான் நமக்கு கணக்கில் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஈருறுப்பு பரவல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஈருறுப்பு பரவலுக்கு அந்த சமய் மாறி எக்ஸை வைத்து எழுதக்கூடிய நிகழ்தகவு நிறை சார்பு, அதாவது P of capital X equal to small x அப்படிங்கிறதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா N C X P power x Q power n minus x. இதில் எக்ஸோட மதிப்புகள் zero one two three etcetera n வரைக்கும் இருக்கும். என்னின் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், என்னது ஏழு அப்படிங்கிறத கணக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ நிகழ்தகவு நிறை சார்பு இதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பி அப்படிங்கிறது என்னன்னா வெற்றியின் நிகழ்தகவு, பி என்பது ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்சஸ். அதே மாதிரி என் என்பது முயற்சிகளின் எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் ட்ரையல்ஸ். அடுத்தது கியூ என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல்வி நிகழ்தகவு, வெற்றி நிகழ்தகவு தோல்வி நிகழ்தகவு ரெண்டும் கலந்ததுக்கு தான் எதை பயன்படுத்தலாம், இருப்பு பரவலை பயன்படுத்தலாம். அதனால் மொத்த நிகழ்தகவு கிடைக்கும் பி ப்ளஸ் கியூ அப்படிங்கிறது, அதாவது P plus Q equal to ஒன்று. ஓகே, இதில் இருந்து கியூ கண்டுபிடிக்கணும்னா அதுக்கான formula one minus P. Okay, இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு பரவலை தான் பயன்படுத்துகிறோம்னு தெரிஞ்சு போச்சு. இது சராசரி பரவல்படியே நம்ம சின்ன கிளாஸில் படித்த மாதிரி வெரி லாங் மெத்தடில் கண்டுபிடிக்கணுமா அப்படின்னா கிடையாது. ரொம்ப ஈஸியான ஃபார்முலா பயன்படுத்தி கண்டுபிடிச்சலாம். அதற்கு நம்ம அந்த நிகழ்தகவு நிறை சார்பை பயன்படுத்தி எழுதக்கூடிய அதில் இருக்கக்கூடிய அந்த என்பிக்யூ மதிப்புகள் தெரிந்தாலே போதும். அதை வைத்தே சராசரி பரவல்படியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சராசரிக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா என்பி, அதாவது முயற்சிகள் எண்ணிக்கையும் வெற்றிக்கான நிகழ்தகவையும் பெருக்கணும்னாலே நமக்கு என்ன கிடைக்கும், சராசரி கிடைக்கும். பரவற்படிக்கான ஃபார்முலா என்பிக்யூ, அதோட இந்த எக்ஸ்ட்ராவாக கியூ தோல்வி நிகழ்தகவையும் பெருக்கிட்டோம்னா நமக்கு சராசரியிலேருந்து கூட பரவற்படியை கண்டுபிடிச்சிடலாம். சராசரிக்கு என்பினா பரவற்படிக்கு என்பிக்யூ. ஓகே, இந்த மாதிரியான அடிப்படை தகவல்களை வச்சு இந்த கணக்கை சால்வ் பண்ணிடலாம். முதல்ல நம்ம இந்த பிக்யூ மதிப்புகளை இந்த நிகழ்தகவு நிறை சார்பை பயன்படுத்தியும் அதுக்கப்புறம் சராசரி என்பி பரவற்படி என்பிக்யூ அப்படிங்கிறத வைத்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதோட கூடுதல் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு தேவையான விடை கிடைச்சிரும். இப்போ கணக்கை சால்வ் பண்ணிடுவோமா? இப்போ இந்த கணக்கில் அந்த கொடுக்கப்பட்டதுலேருந்து பி ஆஃப் ஏழு கமா பின்னு கொடுத்ததுலேருந்தே என்ன பண்ணிடுறோம், என் ஈக்குவல் டு ஏழு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். என் ஈக்குவல் டு ஏழு, ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்தகவு ஒப்பிடுதலை பயன்படுத்தி நம்ம பிக்யூ மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா P of capital X equal to three equal to அஞ்சு into P of capital X equal to நாலு அப்படிங்கிறத ஒப்பீடுதலாக எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னங்கிறது ஏழுன்னு தெரிஞ்சிச்சு. பிக்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை எடுத்து எதில் பிரதியிட போகிறோம்? அந்த நிகழ்தகவு நிறை சார்பு ஃபார்முலாவில் பிரதியிட போகிறோம். அதுக்கு என்ன ஃபார்முலான்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதனால் டேரெக்டாக பிரதிடலாம். என்சிஎக்ஸ் என்னங்கிறது எவ்வளவு? ஏழு சி, எக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்மால் எக்ஸோட மதிப்பு மூணு, பி பவரில் எக்ஸ் அதாவது பி பவரில் மூணு, கியூ பவரில் எவ்வளவுன்னா ஏழு மைனஸ் மூணு, என் மைனஸ் எக்ஸ். அதே மாதிரி ஆர்ஹெச்எஸ் சைடில் அஞ்சு இன்ட்டு அஞ்சுங்கிறது கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க, அதனால தான் எடுத்துக்கிறோம். P of X equal to ஃபோர்னா என்சிஎக்ஸ் ஏழு சி நாலு, பி பவர் எவ்வளவு? எக்ஸுங்கிறது நாலு, இங்கே எக்ஸு அப்படிங்கிறது ஸ்மால் எக்ஸுங்கிறது நாலு, கியூ பவர் ஏழு மைனஸ் நாலு. ஓகே, ஏழு மைனஸ் நாலு, என்னங்கிறது ஏழு. ரைட். இப்போ ஏழு சி மூணு, அந்த பக்கம் ஏழு சி நாலு இருக்குது. ஏழு சி மூணு into P cube Q power four equal to அஞ்சு இன்ட்டு ஏழு சி நாலு அப்படிங்கிறத எழுதுவோம். அடுத்து P power four Q cube அப்படின்னு கிடைக்கும். ரைட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏழு சி நாலும் ஏழு சி மூணும் ஒரே மதிப்பு தான். எப்படி நமக்கு தெரிஞ்சிருக்க ஃபார்முலா பார்த்தீங்கன்னா என்சிஆர் ஈக்குவல் டு என்ன formula? N C N minus R. N C R equal to N C N minus R. இப்போ நீங்கள் ஏழு சி நாலோட மதிப்பு கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன பண்ணிக்கலாம்? அதை ஏழு சி ஏழு மைனஸ் நாலுன்னு எழுதலாம். ஏழில் நாலு மைனஸ் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? மூணு. அப்போ செவன் சி ஃபோருங்கிறது இதுக்கு சமம்னா செவன் சி த்ரீ அப்படிங்கிறதுக்கு சமம். இல்லை இதோட மதிப்புகளை நம்ம கண்டுபிடிச்சி கூட அப்புறம் கேன்சல் பண்ணலாம். எப்படி கேன்சல் பண்ணாலும் ஒரே ஆன்சர் தான் வரும். ஓகே, அப்போ ரெண்டும் சமங்கிறதுனால இந்த ஸ்டெப்லேயே இந்த செவன் சி ஃபோரையும் செவன் சி த்ரீயும் கேன்சல் பண்ணிடலாம். ஓகே, இப்போ மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது? பி கியூப் கிடைக்குது, அப்புறம் கியூ பவர் ஃபோர் கிடைக்குது. ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் அஞ்சு into P power four Q power three கிடைக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாலு மூணு அடுக்கில் இருக்குது. இப்போ என்ன பண்ணிடலாம்? அதில் கேன்சல் பண்ணிடலாமா? எப்படி கேன்சல் பண்ணலாம்? கியூ பவரில் உள்ளதை இந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம். கியூ பவரில் உள்ளது எல்ஹெச்எஸ் சைடு வந்துடுது. பி பவரில் உள்ளதை ஆர்ஹெச்எஸ் சைடு கொண்டு போவோம். அப்போ என்ன வரும்? Q power four divided by Q cube equal to five into P power four by P cube அப்படின்னு கிடைக்கும். ரைட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கியூ கியூபுக்கு கியூ பவர் ஃபோர் கேன்சல் ஆகினா ஒரு கியூ மிச்சம் இருக்கும். அந்த மாதிரி பி கியூபுக்கு பி பவர் ஃபோர் கேன்சல் ஆகினா ஒரு பி வந்து மிச்சம் இருக்கும். ஓகே, இப்போ பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Q equal to five times P அப்படிங்கிறது பேலன்ஸ் இருக்கும். இப்போ Q equal to five times P அப்படிங்கிறது இதுலேருந்து கிடைக்குது.
அப்போ Q equal to five times பினா இதுலேருந்து பிக்யூவை நம்ம கண்டுபிடிச்சி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு சராசரி பரவற்படிக்கு அவசியம் தேவைப்படுறது பிக்யூ மதிப்புகள் தான். என்னங்கிறது ஏற்கனவே தெரிந்த மதிப்பு. இப்போ கியூக்கு பதிலாக என்ன போடலாம்? ஒன் மைனஸ் பி போடலாம். கியூக்கு பதிலாக ஒன் மைனஸ் பிங்கிற ஃபார்முலா ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அப்போ ஈக்குவல் டு எவ்வளவு? ஃபைவ் பி. மைனஸ் பி அந்த பக்கம் கொண்டு போயிட்டா one equal to five P plus P. அப்போ எவ்வளோ கிடைக்கும்? Six P equal to one. இதுலேருந்து பியோட மதிப்பு எவ்வளவு? ஒன் பை சிக்ஸ். பெருக்கல் இருக்கிற ஆறு வகுத்தலில் போணுச்சுன்னா பியோட மதிப்பு கிடச்சிரும். அப்போ பிங்கிறது ஒன் பை ஆறுங்கிறது கிடச்சிட்டு இதுலேருந்து கியூ கண்டுபிடிச்சலாமா? கியூ ஈக்குவல் டு எவ்வளவு? One minus P. கியூங்கிறது one minus B. அல்லது இந்த ஃபார்முலாவில் கூட சப்ஸ்டிட் பண்ணி கூட கண்டுபிடிச்சலாம். எப்படி போட்டாலும் ஆன்சர் வரும். இதுதான் கொஞ்சம் எளிதானது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கூட நீங்கள் பிரதிடலாம். அப்போ கியூங்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் மைனஸ் பிக்கு பதிலாக ஒன் பை சிக்ஸ். ஒன்னில் ஒன் பை சிக்ஸ் போணுச்சுன்னா என்னது? ஃபைவ் பை சிக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆறில் ஒரு முறை வெற்றி கிடைக்குதுன்னா மிச்சம் அஞ்சு முறை தோல்வி கிடைக்கும் அப்படி கூட கண்டுபிடிக்கலாம். அப்போ கியூ ஈக்குவல் டு எவ்வளவு? Six minus one five by six. இப்போ பி கியூ மதிப்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? அடுத்த நிகழ்வுக்கு போகலாம். என்னது? சராசரி பரவற்படியை கண்டுபிடிக்க ரெடி ஆகிடலாம். எனக்கு என்னென்ன தெரியணும்? நமக்கு பி கியூ மதிப்புகளோட எண்ணும் தெரியணும். எண்ணும் நமக்கு தெரியும். என்னது? எண்ணு தான் ஏழு அப்படிங்கிறது நமக்கு பி ஆஃப் அப்படிங்கிறதுல கொடுத்துருந்தாங்க. ஓகே, இப்போது சராசரி அப்படிங்கிறதுக்கு என்ன ஃபார்முலா? சராசரி சராசரி ஈக்குவல் டு எவ்வளவு? என்பி. அப்போ என்னங்கிறது எவ்வளவு? என்னங்கிறது ஏழு, பிங்கிறது ஒன் பை சிக்ஸ். அப்போ ஏழு இன்ட்டு ஒன் பை சிக்ஸ் அப்போ எவ்வளோ கிடைக்கும்? ஏழு பை ஆறு. சராசரி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பரவற்படி. இப்போ பரவற்படி அதுக்கான ஃபார்முலா என்ன? பரவற்படி ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா? என்பி கியூப். பரவற்படி ஈக்குவல் டு என்பி கியூ. என்னங்கிறது எவ்வளவு? ஏழு, பிங்கிறது ஒன் பை சிக்ஸ். இப்போ கியூவோட மதிப்பு எவ்வளவு? கியூவோட மதிப்பு அஞ்சு பை ஆறு. ஓகே, இப்போ பிரதியிட்டாச்சு. இப்போ எவ்வளோ கிடைக்கும்? ஏழு இன்ட்டு அஞ்சு எவ்வளவு? முப்பத்தஞ்சு பை முப்பத்தாறு. ஓகே, இது மாதிரி கிடைக்குது. இப்போ இதுதான் பரவற்படி. அதுக்கு ஏற்கனவே முன்னாடி சராசரி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இவற்றின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். அப்போ சராசரி ஆன்சரையும் பரவற்படி ஆன்சரையும் கூட்ட வேண்டியதுதான். இப்போ கூடுதல் தேவையான கூடுதல் மதிப்பு ஈக்குவல் டு சராசரிக்கு என்ன விடை வந்துச்சுன்னா ஏழு பை ஆறு, பரவற்படிக்கு முப்பத்தஞ்சு பை முப்பத்தாறு. அப்போ ஏழு பை ஆறு ப்ளஸ் முப்பத்தஞ்சு பை முப்பத்தாறு அப்படின்னு கிடைக்குது நமக்கு. பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ எல்சிஎம் எடுக்க போகிறோம். முப்பத்தாறு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா இதில் ஆறு வந்து எத்தனை தடவை? ஆறு தடவை. அப்போ ஆறால் மேலே பெருக்கணும். ஆறு ஏழு எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தாறு இருக்கிறனால ஒன்றால் பெருக்கினா போதும். அப்போ முப்பத்தஞ்சு கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தஞ்சு எவ்வளவு? எழுபத்தேழு.
எழுபத்தேழு பை முப்பத்தாறு அப்படின்னு கிடைக்குது. இதுதான் சராசரி மற்றும் பரவற்படிகளின் கூடுதல். இப்போ நாலு ஆன்சரில் இருக்கா பாருங்கள், ஆப்ஷனில் இருக்குது. ஆப்ஷன் பிங்கிறது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை, எழுபத்தேழு பை முப்பத்தாறுங்கிறது. இதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்? சராசரி மற்றும் பரவற்படியின் மதிப்புகளை நம்ம வந்து இந்த நிகழ்தகவை கம்பேர் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இந்த வினா மிகவும் எளிதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.